வாழ்வோம் வாழிப்போம். மூன்று நேரம் சாப்பிடுறதே குறை சொல்லுவாங்க. மூணு நேரம் சாப்பிடுறவன் ரோகி இல்லையா? மூன்று வேளை சாப்பிடுறவன் யாரு? ரோகி. ரெண்டு வேளை சாப்பிடுறவன் போகி. ஒரே நேரம் சாப்பிடுறவன் யோகிங்கிறான். எப்ப பசிக்கிறதோ அப்ப கொடு. நம்ம பசிச்சு இல்ல, டைம் வச்சிருக்கோம், இத்தனை மணிக்கு சாப்பிடணும். பசிக்குதோ பசிக்கலையோ, ஏ ஒன்னாயிடுதுப்பா லஞ்ச் ஹவர்ஸ், இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சுட்டு உள்ள போகணும். அதுக்குள்ள எதையாவது வெட்டி போட்டுட்டு உள்ள போகணும். ஸோ லைஃப் ஸ்டைல் எங்க போயிடுது? உடம்புக்காக இல்லை, அலுவலுக்காக இருக்கிறது. அப்ப அலுவலுக்கு போகும்போது உடம்பு கிட்ட தான் போகும். சுகர் வரும், ப்ரெஷர் வரும், எல்லாம் மாத்திரையை போட்டுக்கிட்டு டாக்டருக்கு வாங்குற சம்பளத்துல பாதி டாக்டருக்கு கொடுத்துக்கிட்டு நிறைய அப்படிதான் இருக்குது. வாழ்க்கையில இன்பம் இருக்காது. வர வர ஆசைகள் எல்லாம் அடிபட்டு போகும். அது இயற்கையே உங்களை பண்ணுது. நீங்களாக அடக்க வேண்டிய ஆசையை இயற்கையே அடக்க வைக்கிறது நோயா. அப்ப அந்த நோயை வாங்கிட்டு நீங்க அடங்குறதை விட முதவே நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம் இல்லை, ஞான வாழ்க்கை. இதைதான் ஞானிகள் சொன்னாங்க. இப்ப ஞானிகள் சொல்லட்டும், அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, நமக்கு இந்த உலகம் வாழணும், அமைதியாக வாழணும், நாமளும் சந்தோஷமா வாழணும்னா என்ன முடிவு எடுக்கணும்னா ஞானத்தை தவிர வழி இல்லை. ஞானத்தை தவிர, ஞானத்தில் மட்டும்தான் பண்பு வரும். ஞானத்தில் போகலைன்னா பண்பு வரவே வராது. எழுதி தான். எவ்வளவு பெரிய ஆஹ் சாமியாடியா இருந்தாலும், கோயில் கட்டினாலும், சர்ச்சை வச்சிருந்தாலும், ஆஹ் எத்தனை நேரம் பள்ளிவாசல்ல தொழுதாலும் மாற்றம் என்பது பண்பில் தான் உண்டாகும். பண்பு அன்பில் தான் உண்டாகும். அன்பு ஞானத்தின் சொத்து. எனவே எட்டி பிடியுங்கள் ஞானத்தை, வெட்டி வீழ்த்துங்கள் கர்மாவை. இல்லையா? வாழ்க்கை எப்படி வாழலாம்? மிகப்பெரிய அற்புதமான வாழ்க்கை வாழலாம். நினைச்சதெல்லாம் கிடைக்குங்க. நான் கேரண்டிங்க. எனக்கு அப்படி கிடைக்கலன்னு அப்புறம் சொல்லுங்க. ஆனா நீங்க ஞானத்துல இருக்கணும். ஞானத்துல இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு, நான் முதல் சொன்னேன் இல்லையா, நான் ஞானத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து அவன் சொன்ன உடனே கோவப்பட்டுட்டு போடா வெளியே கத்துனீங்கன்னா அது ஞானம் இல்லை. உங்களையே திட்டுட்டு உங்களையே வெட்ட வாரான்னு வைங்களேன், அமைதியா பாருங்க. இல்ல வெட்டிடுவானே, நீ வெட்டி சாகணும்னா யாரும் தடுக்க முடியாது. வீட்டுல படுத்திருக்கும் போது கூட பாய்க்குள்ள பாம்பு வந்து கொத்தலாம். இதுதான் முடிவு என்றால் அதுதான் முடிவு, மாறாது. அப்புறம் எதுக்கு பதட்டம்? ஞானம் இல்லை.
தெளிவில்லை. ஞானம் என்பது தெளிவு. சார் எனக்கு என்னைக்கு சாவோ எப்படி நான் நினைக்காம பிறந்தாச்சு, வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னைக்கு முடிவோ வரட்டுமே, வந்துட்டு போட்டுமே நினைச்சு பாருங்க. அதை யாரும் தடுக்க முடியாது. அப்ப அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நிம்மதியா போகலாம். இப்ப ஒருத்தன் நீங்க இருக்கும்போது வெட்ட வாரான், நீங்க ஞானம் உணர்ந்துட்டீங்க. ரெண்டாவது ஞானத்தை நல்லா உணர்ந்து அவங்களுக்கே தெரியும் எப்ப சாகும். இப்ப வரும்போது என்ன பண்றீங்க? அவன் சொல்றான், என்ன தம்பின்னு, உனக்கு கொன்னுடுவேன்டா, எனக்கு காசு தந்திருக்கான், ஒரு ஆள் அனுப்பி விட்டுருக்கான், அவனை பொண்டாட்டி சேர்ந்தாக்க இந்த காசு தந்திருக்காங்க, உன்னை விட மாட்டேன் நான் இப்போ. சரி நெல்லு, எதுக்கு என்ன பண்ண போறேன்? கொண்டுட்டு போனாதான் போட்டோ எடுத்து செல்லில் எடுத்து நான் காட்டணும். அப்படியா? உங்கள்ட்ட ஞானம் இருந்ததுன்னு வச்சுங்களா, செல்லில் எடுத்து நீ அவன்கிட்ட காட்டிடுவ, அவன் சரி, அவன் என்ன பண்ணுவான், நீ அனுப்பின செல்ல வச்சுக்குவான், நீ தான் கொலை பண்ண. நான் போயிருவான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்ப வாங்கின பணம் எத்தனை நாளைக்கு பத்தோம்? கொண்டாட்டி பிள்ளை பத்துமா, உன் வாழ்க்கை உன்னை கொலைகாரன்னு அவன் ஆக்கிட்டான். ஏன் அவன் வந்து செய்ய வேண்டியதானே, உன்னையே அனுப்பி விட்டான். தெரியும் இது தவறு, செய்யக்கூடாதுன்னு. உன்னை ஏவி மாட்ட வைக்கிறான், நீ காசுக்காக போற. வேண்டாம் தம்பி, இந்த பணம் எவ்வளவோ சம்பாதிக்கலாம், உன் பொண்டாட்டி பிள்ளை நினைச்சு போற. உன் பொண்டாட்டி இந்த பணம் பெரிய பணம் இல்ல, கொலைகார பட்டத்தை வாங்காத, நிக்காது, இன்னைக்கு அவனை மாட்டாது, இப்பவுமே அவனை ரெடி பண்ணிருப்பான் நீ நினைச்சுக்க. ஏன்னா அவனுக்கு பயம் இருக்கும், எந்த காலத்துல நீ நீ போட்டு கொடுத்துட்டா அப்ப அவனை காப்பாத்துக்க அவன் பாப்பாங்களா? நீ அனுப்பின உடனே அவன் அனுப்பிடுவான், உன்னை வெளியில போவான் புடிச்சிருவான். அப்படியா அண்ணே, அப்படியா அண்ணே, அப்படியே நீ ஷாக்காகி நிக்கிறான். அப்படியா? ஆமாப்பா, வேண்டாம் தம்பி, ஏதோ உழைச்சு சாப்பிடு, உன் பொண்டாட்டி பிள்ளை பாரு, கிளம்பு. சரி, இப்ப அந்த ஞான தெளிவு இருந்தால் உங்களால் இப்படி பேச முடியும், சொல்ல முடியும். இது உண்மையாகவும் இருக்கும். அவன் நினைப்பான், அம்மா இவர் சொன்னதெல்லாம் சரிதானே, நம்ம செல்லே நாங்க அனுப்புங்கிறான், என் செல்ல இருந்தானே போகுது. அப்ப இதை அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டா நான் தான் பண்ணங்கிறது ருசுவாயிடுச்சு இல்லையா? அப்ப இதை வச்சு அவன் என்னைக்கு நம்மள மடக்கலாமே, இன்னைக்கு தர பணம் இல்லை, என் ஆயுளுக்கு அவன் விலை வச்சுட்டான் நாய், எனக்கு ஆப்பு வச்சிருக்கான், அவருக்கு இல்ல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போய் அவனை எப்படி வீழ்த்தலான்னு போவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு பைக்ல போகும்போது அப்படி ஒரு பால் உருட்டி விட்டான்னா அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க?
வாழ்க்கை நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இது சூனியத்தில் இருக்கிறது. வாழ்க்கையினுடைய கயிறுகள் எல்லாம் பட்டத்தின் கயிறு மாதிரி எங்க இருக்குது? விண்ணில் இருக்கிறது, மண்ணுல கிடையாது. ஒவ்வொருத்தனுடைய ஆயிலும் எழுதப்பட்டு தொங்கப்பட்ட பலூன் மாதிரி இருக்கிறீங்க. அறுத்து விட்டா முடிஞ்சு போச்சு. முடி நூல் கயிறு எங்க இருக்குன்னு தெரியாது. அதான் ஞானத்துல தெரியாது.